கவனிக்கணும். இந்த பொங்கல் நம்ம ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயத்துக்கு. அதான் அந்த காலத்துல ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இயற்கைக்கும் இறைவனுக்கும் உயிர்களுக்கும் நன்றி சொல்வதற்காக கொண்டாடப்படுகின்ற உலகில் எத்தனையோ இனங்கள் உண்டு. ஆனால் அனைத்து உயிர்களையும் நேசிக்கிற ஒரு இனமாக தமிழினம் இருந்திருக்கிறது. அதை நன்றி செல்லும் விழாதான் இந்த விழா. காலையில பொங்கல் கதிரவனுக்கு வைக்கிறோம், நாளைக்கு பொங்கல் நமக்கு சோறு போடுற இந்த நிலத்துக்கும் மாட்டுக்கும் வைக்கிறோம். ஏன்னா அது நமக்காக உணவு தரக்கூடியது. அதாவது இன்னொரு விஷயம், இந்த உலகத்துல முக்கியமானது ரெண்டு, சிவனும் சக்தியும் ரெண்டு ரொம்ப முக்கியமானது. ஆனா உங்களோட அந்த ஊரோட பேர்ல பாருங்க, சிவன் சக்தி ரெண்டும் சேர்ந்தா சிவசக்தி. அதுதாங்க இந்த காலனியோட பேரு. எவ்வளவு ஒரு புண்ணியமான விஷயம் தெரியுங்களா? சிவசக்தி காலனிங்க. சிவன் தனியா கூட இருக்கலாம், சக்தி தனியாவும் இருக்கலாம், ரெண்டும் சேர்ந்து இருக்குதுன்னா அது இந்த சிவசக்தி. ரெண்டாவது கதிரவனுக்கு நன்றி சொல்றோம், மத்த எல்லாருக்கும் பொங்கல் சாப்பிடுறோமே, இந்த பொங்கல் தித்திப்பா இருக்குது. அந்த பொங்கலை தர்றதுக்கு கீழே தீ வைக்கிறாங்களே, அந்த தீயோட அந்த பானை போராடிதான் நமக்கு பொங்கல் கிடைக்குது. அந்த பானை யாரு தெரியுங்களா? அதுதாங்க இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சிவசக்தி காலனி. அதாவது நல்லா கவனிச்சீங்கன்னா, இப்போ ஒருத்தர் சந்தோஷமா இருக்கணும்னா அவர் அவர் குடும்பத்தை கூட்டிட்டு கார்ல போய்க்கலாம் இல்லைங்க எங்கேயாவது. ஆனா இந்த சிவசக்தி காலனி மக்கள் நல்லா இருக்கணும், அவங்க சந்தோஷப்படணும், இந்த குழந்தைங்க சந்தோஷப்படணும்னு சொல்லி இந்த விழாவை எடுத்திருக்காங்களே சிவ இந்த இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சிவசக்தி காலனி. அந்த இளைஞர்கள் வந்து ஒரு பொங்க பானை மாதிரி அவங்க இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றதுக்கு, இந்த எத்தனை பரிசுகளை தருவதற்கு, இந்த மேடைக்கு, இந்த இந்த நிகழ்ச்சிக்கு எவ்வளவோ பாடுபட்டிருப்பாங்க. அது நம்ம வந்து இந்த விழாவின் மகிழ்ச்சியை தான் பார்க்கிறோம். அதுக்கு பின்னால் அவங்களோட போராட்டம் இருக்கு, அவங்களுடைய உழைப்பு இருக்கு. அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்ல ஒரு பலத்த கைதட்டல கொடுங்க. அவங்களுக்கு இதயபூர்வமான நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. அதாவது திரைப்பட பாடல்கள் அப்படின்னு சொன்னாலே அது எது மாதிரின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பானை நிறைய பாலை வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு சொட்டு விஷத்தை ஊத்துனாலே விஷமாயிரும். இந்த சினிமா பாட்டுங்கிறது பானை நிறைய விஷத்தை வச்சுக்கிட்டு ரெண்டு சொட்டு பாலை ஊத்துற மாதிரிங்க. அது எப்படிங்க வந்து சமுதாயத்தை சீர்படுத்தும்? சீர்படுத்த வாய்ப்பே கிடையாது. வணக்கம் வணக்கம் வணக்கம், நான் வாழும் பூமிக்கு வணக்கம், உட்கார்ந்து பார்க்கும் எங்க உள்ளங்களுக்கு வணக்கம், நின்று கொண்டு ரசிக்கும் எங்க நெஞ்சங்களுக்கு வணக்கம், பரம்பரை பாட்டு தந்த பறக்கின்ற வணக்கம், இங்கே துள்ளி குதிச்சு விளையாடும் எங்க மாணவ செல்வங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். புத்தம் புது பாட்டெடுத்த தாண்டவ தோணி, என் சத்தமெல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே, கப்படத்தில் நடிக்கையிலே தாண்டவ கோனே, என் நெத்தியில கிடுகிடிக்கும் தாண்டவ கோனே, பாட்டு என்னும் ஜன்னல் வழி தாண்டவ கோனே, என் பழைய காலம் தெரியுதடா தாண்டவ கோனே, பாட்டு என்னும் ஜன்னல் வழி தாண்டவ கோனே, என் பழைய காலம் தெரியுதடா தாண்டவ கோனே. அதாவது அது மாதிரி ஒரு பாட்டல் வழியாக நம்ம எல்லா விஷயங்களும் தெரியும். அந்த காலத்துல கூட நாலஞ்சு நல்ல பாட்டு வந்துச்சு. இப்ப வர்ற பாடல்கள் ஒரு பாட்டை கூட கேட்கவே முடியல. அப்பா அம்மாங்கிறவங்க தெய்வ மாட்டம். ஆனா அந்த அப்பா அம்மாவை பத்தி இன்னைக்கு பாட்டு எப்படி எழுதுறாங்க? டாடி மம்மி வீட்டில் இல்ல, தரவோட யாரும் இல்ல, விளையாடுவோமா உள்ள வில்லாலா. அம்பையரும் தேவையில்லை, தலைவர் யாரும் இல்ல, யாருக்கும் தோல்வி இல்ல வில்லாளா.
இல்ல, ஒரு ஆசிரியர் இல்ல, ஒரு ஆசிரியர்ங்கிறத நினைச்சுக்கணும்.
அதாவது
நீங்க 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 ஒரு நீங்க
ஆசிரியருங்கிறனாலதான் இதெல்லாம் கோவப்பட்டு நான் பேச வேண்டியதா இருக்கு. ஒரு அப்பா அம்மாவுக்கு வீட்டுல இல்ல விளையாடவான்னு ஒருத்தன் பாட்டு எழுதுறானுன்னா அவனை முதல்ல பிடிச்சு அடிச்சிருக்கணும்.
நீங்க ஒரு ஆசிரியர்.
ஆனா அதை சமுதாயம் செய்யலைங்கிறது தான் வருத்தமா இருக்குது. அடுத்து அதை விட எங்க குழந்தைகள்லாம் நல்ல அப்பா அம்மாவை சொல்லு பேச்சு கேட்டு நல்ல பிள்ளைகளா இருக்கிற அந்த குழந்தைகளை பார்த்து Why this கொலவெறி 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 டி? Why this கொலவெறி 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 டி?
அதாவது
Why this கொலவெறி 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 டி?
அந்த அளவுக்கு
சொல்லுங்க நடுவர்களே.
அந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்காருன்னு அர்த்தம். காலையில அந்த அம்மாட்ட அடி வாங்கியிருக்காரு. கொலை வெறி கொலை வெறி டி.
நடுவர்களே, எங்க வீட்டுல ஒரு பழக்கம் உண்டு.
ஆ
அவங்க என்ன அடிப்பாங்க, என்ன அவங்க அடிப்பாங்க, அவங்க என்ன அடிப்பாங்க, என்ன அவங்க அடிப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆக மொத்தத்தில் அடி வாங்குறது நீங்க தான்.
வெளியே சொல்லக்கூடாது நடுவர்களே.
ரைட் ரைட் ரைட். சொல்லுங்க சொல்லுங்க. ஆ
நைட்டுக்கு டிஸ்டன்ஸ்ல மூணு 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 colour white, white background night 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 colour black, white is கொலவெறி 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 டி. White is கொலவெறி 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 டி. நடுவர்களே நல்லா பாருங்க, நைட்டு கலர் பிளாக்குங்கிறதும் மூணு கலர் ஒயிட், அதை எழுதுறதுக்கு ஒரு ஆள் வேணுமா? எங்க பசங்களை விட்டா அது நூறு வாட்டு எழுதி போயிடுவாங்க. இது மாதிரி இது மாதிரி சமுதாயத்தை சீர்கெடுத்தக்கூடிய பாடல்கள் தான் இருக்கு. எங்க மாணவர்கள் இளைஞர்கள் எப்படி இருக்கிறாங்க? பொறுப்போடு இருக்கிறாங்க. அப்பா அம்மாவுக்கு பதிலாக குடும்பத்தை தாங்கி நடத்துறாங்க. வீட்டுல ஒரு கஷ்டம் என்ன கவலைப்படுற பையங்களா இருக்கிறாங்க. அவங்கள பார்த்து ஒரு பாட்டு எழுதிக்கிறாங்க பாருங்க. ஏ ரகிட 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 ஏ ரகிட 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 ஏ ரகிட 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 ஏ ரகிட ரகிட ரகிட, என்ன வேணா நடக்கட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன், என்ன வேணா நடக்கட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன், உசுறு இருக்கு வேறணும்னு உற்சாகமா இருப்பேன், உசுறு இருக்கு வேற உற்சாகமா இருக்கான். எனக்கு ராஜாவானா, எனக்கு ராஜாவானா, எனக்கு ராஜாவானா வாழுறேன், எதுவும் இல்லாட்டாலும் ஆளுறேன். எனக்கு ராஜாவானா வாழுறேன், எதுவும் இல்லாட்டாலும் ஆளுறேன். நண்பர்களே, எதுவும் இல்லை, வீட்டுல சாப்பாடு இல்லை, அரிசி இல்லை, எண்ணெய் இல்லை, வீட்டுல அப்பா அம்மா கஷ்டத்துல இருக்காங்க போது என்ன வேணா நடக்கட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன்னு ஒரு பாட்டு பாடுனா
எதை பத்தி இல்ல இல்ல அவருக்கு எதை பத்தியும் கவலை இல்லை.
அப்ப எப்படி சமுதாயத்தை இந்த பாடல் சீர்படுத்தும்? சீர்கெடுக்கிறது தானுங்களே.
இதெல்லாம் சினிமா பாட்டா?
இது சினிமா பாட்டு நடுவர்களே. அதுல இன்னொன்னு சொல்றாங்க பாருங்க,
அப்படியா? இதெல்லாம் திரைப்பட பாடலா?
திரைப்பட பாடல்.
சரி.
இதுல இந்த ஜனநாயக வாலிபர் சங்கம் மாறிக்கிறவங்க எப்பயுமே அட்வைஸ் பண்ணுவாங்க, டே தம்பி நல்லா படிடா, நல்லா வாழ்க்கையில் முன்னுக்கு வாடான்னு. அவங்கள பத்தி சொல்றாங்க பாருங்க, அவனுக்காக அப்படி வாழ்ந்து இவனுக்காக இப்படி வாழ், அவனுக்காக அப்படி வாழ்ந்து இவனுக்காக இப்படி வாழ், அவனுக்காக அப்படி நட, இவனுக்காக இப்படி நட. சோ அந்த நாலு பேரை இது வரைக்கும் பார்த்ததில்லை நான். அதை தேவைப்பட்ட நேரம் அந்த பரதேசிய காண அட்வைஸ் பண்றேன்னா அவங்கள அந்த பரதேசிய காணோம்னு ஒரு பாட்டு எழுதிக்கிறாங்க. நீங்க இந்த பாட்டை நல்லா கவனிச்சீங்கன்னா அட்வைஸ் பண்ற நல்ல விஷயங்களை சொல்றவங்கள பரதேசின்னு இந்த பாட்டுல இருக்கு. அப்ப இந்த பாடல்கள் எப்படி சமுதாயத்தை சீர்படுத்தி இருக்கும்? எங்க ஔவையார் எவ்வளவு அழகா ஆத்திச்சூடி அறம் செய்வரம்பு ஈவது விளக்கே இதையது ஈவது விளக்கேல் உடையது விளம்பேல் ஊக்கமது கைவிடேல் எவ்வளவு அழகா பாடினாங்க. இன்னைக்கு ஆத்திச்சூடி ஆத்திச்சூடி பூவே ஆத்திச்சூடி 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 பூவே ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பும் அவனை ஒப்புற உலகு அப்படின்னு சொல்லி கண்ட மேனிக்கு ஒரு பாட்டு. இந்த பாட்டுல இடையில ஒரு பாட்டியமா கேக்குது, அந்த காலத்துல எல்லாம் எப்படி பாட்டு வந்தது, இப்ப கொலவெறி விழிச்சு அலைகிறீங்களேடா, இதெல்லாம் பாட்டாடான்னு கேட்டப்போ அவங்க சொல்றாங்க, கேளு மவன கேளு, நீ வாய மூடிட்டு கேளு, தமிழில முத முதல்ல ராப்பு பாட்டு கேளு, கேளு மவன கேளு, நீ வாய மூடிட்டு கேளு, ஏதாவது கேட்டா வாய மூடிட்டு கேளுன்னா ஒரு தப்பே நடந்தாலும் அதை கேட்கறதுக்கு நாதி இல்லாத மாதிரி புது பாடல்கள், இந்த பழைய பாடல்கள், எல்லா பாடல்களுமே சமுதாயத்தை சீர்கழிக்கிறது என்று சொல்லிக்கொண்டு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன் நேரம் கருதி.
அதாவது இல்ல இல்ல இப்படி பாடலாம் எப்படி கேட்பீங்க நீங்க? அது உங்களுக்கு ஆ
இதெல்லாம் தான் பஸ்ல பசங்க கிட்ட எல்லாம் இதுதானே கேட்கறாங்க. நல்ல பாட்டை எங்க கேட்கறாங்க? எங்க ஐயா கிட்ட கேளுங்க, எங்க ஐயா நல்ல பாட்டு கேட்டு எத்தனை வருஷம் ஆச்சு? பதில் அங்கிருந்து வருது பாருங்க, நல்ல பாட்டை கேட்டு நாற்பது வருஷம் ஆச்சுங்கிறார் அவரு.
நாற்பது வருஷம் ஆச்சு.
அந்த அளவுக்கு பாடல்கள் ரொம்ப மோசமா போயிடுச்சு. சரி, அப்பா அம்மாவை பத்தி தான் அப்படின்னா மாமனார் மாமியார் எவ்வளவு புனிதமானவங்க, அவங்கள பத்தி ஒரு பாட்டு பாருங்க, ரொம்ப புகழாரமான பாட்டு. எப்படி உன்னை பெத்தான் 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 கையில கச்சா செத்தான் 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 போடி உன்னை பெத்தான் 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 கையில கிடைச்சா செத்தா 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 செத்தா. ஒரு மாமனார் மருமா மாமியார் வந்து
இல்ல இல்ல, அது வந்து தோழர், அது வந்து வரதட்சணை கொடுக்கல, அதனால இவனை பெத்தவனை செத்தான் செத்தான்.
அப்படி நடுவர்களே, அப் இதெல்லாம் உங்களுக்கு எப்படி நடுவர்களே தெரியும்?
அதே
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? வரதட்சணை கொடுக்க உங்களுக்கு ஏதாவது?
இல்ல இல்ல, அவர் எழுதியிருக்கிறத பார்த்தா அப்படித்தானே இருக்கு.
சரி, நான் உங்க வீட்டு பிரச்சனைக்கு இது கொண்டு வரேன் நடுவர்களே.
இல்ல இல்ல,
அடுத்து பாருங்க இன்னொரு பாட்டு ரொம்ப மோசம். நான் மாலை ஓட்டிருக்கிறேங்கிறனால மட்டும் இல்ல, பொதுவா இந்த மாதிரி பாடல்களை பாடுவதற்கு எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு, கஷ்டமா இருக்கு. ஆனால் ஒரு ஆசிரியராக ஒரு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தில், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தில் நான் இருக்கிறேங்கிறனால எனக்கு வலியும் வேதனையும் அதிகமா இருக்குது. ஒரு வேதனையோட தான் இதை பதிவு பண்ணுறேன். ஒரு பாட்டு பாருங்க, எவ்வளவு மோசமா இருக்குன்னு பாருங்க. இந்த பாட்டு நல்லா கவனிச்சு பாருங்க. செய் ஏதாவது செய், சொல்லாததை செய், செய்யாததை செய், செய் ஏதாவது செய், சொல்லாததை செய், செய்யாததை செய், சுடாததை செய், சுடாததை செய், ஏடாகுடம் செய் அப்படின்னு இந்த பாடல் எப்படி சமுதாயத்தை சீர்குலைத்திருக்க முடியும்? அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு பாட்டு பாருங்க, இதை எழுதுறாங்க, இதோட முடிச்சிடறே. ஏமச்சி மண்டல சுருங்குத, ஒன்னு நான் பார்க்கல கிருங்குத, கிட்டன வந்தாலே குறுங்குது நறுங்குது, மிய மிய பூனை நமி சவச்சையான கல்லு கடப்பான நீ மயக்கிற மச்சான, இல்ல பட்ட மேச என் மேல பட்டு கூச, ஆட்டுக்குட்டி ஆசை உன் மேல பட்டு பேச, மந்திரக்காரா இப்படின்னு அவ்வளவு மோசமான பாடல்கள். இப்ப குழந்தைங்க பூரா ரொம்ப விரும்பி காட்டு பயலே காட்டு பயலே அப்படின்னு ஒரு பாட்டு வருது. நான் பாட விரும்பவே இல்லை அந்த பாட்டை. அந்த பாட்டை உள்ள நீங்க கேட்டீங்கன்னா அவ்வளவு மோசமான தரங்கெட்ட ஒரு வார்த்தைகளை போட்டு பாடல்கள் என் சமுதாயத்தை சீர்கெடுத்திருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை உதய சூரியனுக்கும் உயிரினங்களுக்கும் நன்றி.
வேண்டாம் வேண்டாம்.